Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், வாழைப்பழத்தை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எவ்வளவோ ரெசிபிஸ் வந்து வாழைப்பழத்தில் ட்ரை பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய், இப்போ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை, ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, தேங்காய் மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது போல் இந்த ஸ்டஃபிங் மட்டுமே நீங்கள் கொடுக்கலாம். இதுவும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நம்மளுக்கு சூப்பராக ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது செய்யறதுக்கு வந்து நான் நாலு வாழைப்பழம் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு ஒரு கத்தி வச்சு சென்டரில் மட்டும் ஒரு ரெண்டு இன்ச் அகலத்துக்கு மட்டும் உள்ளே இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது போல் கொஞ்சம் பழம் வந்து நழுவி தான் போகும். கொஞ்சம் கவனமாக பிடிச்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து உள்ளதாக வைக்க போகிறோம். அதனால் வந்து அதுக்களவாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போலட்ட கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்குவோம். அந்த சின்ன பீஸை மட்டும் தனியாக ரெண்டு சைடு இது போல் எடுத்துக்கலாங்க. எல்லா வாழைப்பழத்தையும் நான் இது போல் பண்ணிட்டேன். இப்போ வருங்க, ஸ்டஃபிங் எடுத்து ஒரு ஸ்பூனால் உள்ளே வச்சுருவோம். நம்ம ஸ்டஃபிங் வைக்கும் போது தான் ரொம்ப நம்ம கவனமாக வைக்கணும். ஏன்னா வாழைப்பழம் வந்து நழுவி நழுவி கீழே போகும். இது போல் ஸ்பூனால் எடுத்துகிட்டு சென்டரில் வச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த புறமும் அந்த புறமும் பாருங்கள். இது போல் ரெண்டு சைடுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லா வாழைப்பழத்தையும் இது போல் ரெடி பண்ணி தயாராக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் மட்டும் ஒரு வாழைப்பழத்துக்கு மட்டும் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துர்லாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்து தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது மேலே மட்டும் இந்த மைதாவை அப்ளை பண்ணிக்கலாம். வாழைப்பழம் ஃபுல்லாக வந்து நம்ம முக்கிடக்கூடாது, அது பழம் பொரியாயிரும். நம்ம இது போல் ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்க்கு மேலே மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் ரெண்டு சைடும். பாருங்கள், இது போல் ஸ்பூனால் எடுத்து ஊற்றுனீங்கனாலே அது நல்லா கவர் ஆகிக்கும். ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் இது போல் எல்லா பழத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு கடாயில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பழத்தை போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நான் வந்து ஃபேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பழத்தை சேர்த்து சேலோ ஃப்ரை பண்ணுறேன். இது போல் இது போலையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து சேலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். நம்மளுக்கு ரெண்டு சைடும் மைதா மாவு அப்ளை பண்ணியிருக்கு இல்லைங்களா, அது பிறகு அது மட்டும் வெந்தால் போதும். பாருங்கள், இது போல் ரெண்டு ஸ்பூன் வச்சு மெதுவாக திருப்பி விட்டுருங்க. அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேலோ ஃப்ரை பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு புறமும் நல்லா திருப்பி விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த மைதா மாவு வந்து வெந்து கிடச்சா போதும். இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து கிட்ஸோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்துடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வாழைப்பழம் எப்போவுமே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அது கூட இந்த நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, தேங்காய் துருவல், கொஞ்சம் மேலே மைதா கோட்டிங் கூட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளெல்லாம் ஸ்டஃபிங் ஃபுல்லாக பரவி சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.